கடகராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க சந்திர பகவானினோட பரிசா இந்த பூலோகத்தில் பிறந்த ஆழமான சிந்தனைக்கும் மனசக்திக்கும் கண்ணுக்கே தெரியாத உணர்வுகளை கூட படிக்கக்கூடிய பரிசு இதோட மற்றவங்களுக்கு தெரியாத விஷயங்களை இவங்களுடைய மனசுல முதல் நொடியிலேயே உணர்ந்துருவாங்க இவங்களுடைய நோக்கம் என்ன தெரியுமா யாரையுமே காயப்படுத்தக்கூடாது யாரையுமே தூக்கி எறியக்கூடாது ஆனால் ஒருத்தரை வந்து இவங்க விரும்பிட்டாங்க ஒருத்தவங்களுக்காக இவங்க மனசு வச்சுட்டாங்க அப்படின்னா அதை விட ஒரு வலிமையான பாசத்தை இந்த உலகத்தில் பார்க்கவே முடியாது யாரை சொல்லிகிட்ருக்கோன்னு தெரிலையாங்க சந்திர ஆளக்கூடிய ராசி உணர்வுகளின் அரச ராசிங்க அன்பின் வடிவம் காத்தல் பாதுகாப்பு கருணை உறுதி சத்தியமும் சாந்தமும் சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு தனிப்பட்ட ராசி அதுதாங்க கடக ராசி ரொம்ப அன்புக்கு பேர் போன ராசிங்க எவ்வளவு அவஸ்தப்பட்டாலோ அன்புன்னு ஒரு வார்த்தையை கேட்டுட்டால் போதும் தன்னோட ஒட்டுமொத்த உசுரையுமே தூக்கி கொடுக்கக்கூட ரெடியாக இருப்பாங்க பாசத்துக்கு கட்டுப்பட்ட பகைனா என்னன்னு தெரியாத ராசிங்க உங்களை பொறுத்த வரைக்கும் நம்பிக்கை துரோகத்தை அதிகமாக பார்த்துருப்பீங்க உங்கள் அமைதியை யாருமே வந்து பாதுகாக்க நினச்சது கிடையாது உங்கள் அமைதியை சீர்குலைக்க பல பேர் கங்கணம் கட்டிக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்காங்க ஆனா இந்த கடகராசி வந்து எதையும் தாங்கும் இதையும் தாங்க ஆனா உங்களுடைய அமைதிக்கு யாராவது பங்கம் விளைவிக்கிறாங்க அப்படின்னா அப்போ இவங்களுக்கு உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு சைலண்ட் ஃபயர் வந்து எரிய ஆரம்பிச்சிடும் அந்த ஃபயர் வந்து பார்த்தீங்கன்னா மத்த ராசி எல்லாம் மற்றவங்களுக்கு எரிக்காதுங்க ஆனா இவங்களை ஒரு புதுசா ஒரு ஆளா மாத்திரும் இந்த ராசியோட வாழ்க்கை சந்திரனோட நடையில தாங்க மாறும் சந்திர பகவானினோட ஒளியில தான் வளரும் சந்திரனோட அருளில் காப்பாற்றக்கூடிய காப்பாற்றப்படக்கூடிய ராசியாகவும் இவங்க இருக்காங்க ஸோ கடகராசி வரத்தில் இருக்குது அப்படின்னா அங்கே எல்லாருமே அமைதிக்கும் சந்தோஷத்துக்கும் பொறுப்புங்க ஆனால் இவங்களை பொறுத்த வரைக்கும் உயர்வு அப்படிங்கிறது மெதுவாக வருங்க ஆனால் மெதுவாக வரக்கூடிய உயர்வு அப்படிங்கிறது இவங்களுக்கு கிடச்சிது அப்படின்னா அதை யாராலையும் அசைக்கவும் முடியாது அழிக்கவும் முடியாது ஸோ இப்படிப்பட்ட நம்மளுடைய கடக ராசிக்காரர்களுக்கு இப்போது என்ன நடக்க போகுதுங்க இத்தனை நாளும் கஷ்டமே தொடர்ந்துருச்சு நம்ம மனசுக்குள்ளே இப்படி ஒரு கேள்வி தோணிக்கிட்டே இருக்குது இத்தனை நாளும் முடிஞ்சிருச்சே தினம் தினம் கஷ்டத்தை பார்த்துட்டு பார்த்துட்ருக்கோம் இனி வரக்கூடிய நாளாவது கஷ்டம் அப்படியே தொடருமா இல்லை நமக்கு ஏதாவது நல்லது நடக்குமா இப்போ ஜோதிடத்திலும் சில அதிர்ஷ்டங்கள் நடக்குதுங்க சில அபூர்வ யோகங்கள் உங்களுக்கு கை கொடுக்குங்க அந்த வகையில கடக ராசிக்காரர்களுக்கு இன்னும் அஷ்டம சனி முடியல அப்படிங்கிறது ஒரு கணக்கு இப்போ சனி பகவானினுடைய தாக்குதல் சனி பகவானினுடைய பாதிப்பு சோதனை எல்லாமே நமக்கு இன்ன வரைக்கும் கழுத்து நெரிக்கிறது தான் இருக்குங்க அதில் இருந்து நமக்கு கொஞ்சமாவது ரிலீஃப் கிடைக்குமா எப்போ தான் நான் நல்லா இருப்போம் நாங்கள் நல்லதை தாண்டி கனவுல கூட ஒரு சின்னதாக ஒரு நிமிஷம் கூட மற்றவங்களை வந்து காயப்படுத்தணும் மற்றவங்களை நோகடிக்கணும் வார்த்தையை சுடு சொல்ல நாங்கள் பேசுனது கிடையாது எங்களுக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டம்னு யோசிக்கிறது நம்ம தினம் தினம் இருக்கோம் நம்ம இது நாள் வரைக்கும் எல்லா நாளும் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கோம் இது வரக்கூடிய நாளாவது நமக்கு ஒரு மாற்றம் வராதா இந்த கஷ்டம் இதோடு நமக்கு முடிஞ்சு போகாதா அப்படின்னு நம்ம நினச்சிருக்கோம் இல்லையா கண்டிப்பாக நடக்குங்க கடவுள்கிட்ட கேட்டிருக்கீங்க இல்லையா கடவுள்கிட்ட வேண்டுதல் வச்சுருப்பீங்க இல்லையா என் கஷ்டம் தான் தீரும் கடவுளே அப்படின்னு யோசிச்சுருக்கோம் இல்லையா இப்போது உங்களுக்கு மாறப்போகுதுங்க இனி வரக்கூடிய நாட்களில் இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே கடகத்திற்கு உங்களுடைய கஷ்டங்கள் மறைகிறதுக்கான வழி உது என்னம்மா சொல்கிற நிஜமாகவே எனக்கு தான் பலன் சொல்லிட்டுருக்கியா கொஞ்சம் பாரு கடகம்னாவே எப்பவுமே கஷ்டப்படும்னு கேள்விப்பட்டிருக்கோம் கஷ்டம் மறையவே மறையாதான்னு இருக்கும் பாரு அப்படின்னு கூட நீங்கள் சொல்லலாங்க ஏன்னா நம்மளால அந்த ஆதங்கத்தை மட்டும்தாங்க காட்ட முடியுது இல்லையா கடவுள்கிட்ட கூட கடகராசி இப்படி தாங்க பேசுவாங்க ஒரு சிலர் யோசிப்பாங்க சில நேரங்கள்ல இவங்க கத்த ஆரம்பிக்கிறாங்களே அது வந்து கண்ணீரோட வெளிப்பாடு அதனால தாங்க கத்துவாங்க உடனே அழுதுருவாங்க ஒரு நொடி பொழுதுல அழுகிறது கடகராசி அது ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டுங்க அழுகையில தாங்க அவங்களோட கஷ்டத்தை வெளிக்காட்டுவாங்க ஸோ இப்படி கடகராசிக்காரர்களுக்கு என்னதான் நடக்க போகுது ஏதோ ஒரு விஷயத்துக்காக கடவுள் உங்களுக்கு கண்ணை காட்டியிருக்காருந்தாங்க அர்த்தம் ஒரு பத்து நிமிஷம் நான் சொல்கிற இந்த விஷயத்தை பொறுமையாக உட்காந்து கேளுங்க கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு ஒரு நல்ல திருப்பத்தை காமிக்குங்க நீங்கள் வேலையில் படக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இப்போ சரியாகுதுங்க எந்த ஒரு வேலை செய்யும் போது பதட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு வேண்டாங்க பண பொறுப்பில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க அதே மாதிரி யாருக்கும் வந்துட்டு நான் பொறுப்பு நீங்கள் பொறுப்புன்னு போயிட்டு எந்த ஒரு ஜாமீன் கையெழுத்தையும் கடகராசி வந்து முன்ன நின்று போடவே கூடாதுங்க இந்த பணம் வாங்கி கொடுக்கறது இதெல்லாம் செய்யவே கூடாது சிக்கல்கள் ஏற்பட்டுருக்கு குறிப்பாக குல தெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க இஷ்ட தெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க இந்த சனி பகவான் தரக்கூடிய சோதனைகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமா முடியும் அதே மாதிரி குரு பகவான் ராசிக்காரர்களே உங்கள் ராசியில் தான் உட்காந்துருக்காரு உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறதுனால சனியாவது ராகுவாகுது கேதுவாவது யார்டடா அது கடகராசி மேலே கை வச்சதுக்கு முன்னாடி வாங்கடா அப்படிங்கிற மாதிரி குரு வந்து நிற்கிறாரு உங்கள் ராசியில உச்சம் பெற்றிருக்கிறதுனால குரு பார்த்தால் கோடி நன்மை குரு சேர்ந்தால் கோடி நன்மை அப்படிங்கிற எல்லா விதமான அமைப்புமே இப்போ உங்களுக்கு வேலை செய்யுது தீவிரமாக தீமைகள் எல்லாமே விலக வழிவகுத்து கொடுக்குறாருங்க கடகம் வக்கரம் பெற்றிருக்குதுங்க உங்கள் ராசியை பொறுத்த வரைக்கும் ஆறு ஒன்பதாம் இடங்களுக்கு அதிபதியான இவரே வக்கரம் பெறுறது நன்மைதாங்க அதே மாதிரி ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்துக்கு குருவே அதிபதியாக இருக்கிறதுனால பூர்வீக சொத்து பிரச்சனைகள் இதில் எல்லாத்துலேயுமே கவனமாக இருக்கணுங்க குடும்ப பிரச்சனைகளுக்குமே தலையீடு இல்லாமல் பார்த்துக்கணும் இதோட சுக்கிரன் விருச்சக ராசிக்கு சுக்கிரன் போகிறார் உங்கள் ராசிக்கு நாலு பதினொன்று இந்த இடங்களுக்கு அதிபதியானவர் இவருங்க இவர் என்ன பண்ணுறாருன்னா பஞ்சமஸ்தானத்துக்கு வரும்போது உங்களுடைய இல்லங்களில் மங்கள ஓசை கேட்கும் ஏற்றத்தாழ்வு இல்லாமல் பாதநிலை நிலை வந்து சேரும் உங்களுடைய உள்ளத்துல எது நினைக்கிறீங்களோ அதை உடனடியா செஞ்சு முடிப்பீங்க பாக பிரிவினம் சுமூகமா முடியுங்க உத்தியோகத்தில் மேலதிகாரிய உங்களுடைய குரலுக்கு செவி சாய்ப்பாங்க வியாபாரத்தில் புதிய பங்குதாரர்கள் வந்து சேருவாங்க அதே மாதிரி செவ்வாய் தனுசு ராசியில் இருக்கிறாரு உங்கள் ராசிக்கு அஞ்சு பத்து இந்த இடங்களுக்கு அதிபதியான இவர் ஆறாம் இடத்துல சஞ்சரிக்கிறதுனால ஜீவஸ்தானம் வந்து பலப்படுதுங்க இதனால் செய்யக்கூடிய தொழிலில் முன்னேற்றம் ஏற்படுங்க எதிரிங்க விலகி ஓடுவாங்க தாக்கு பிடிக்க முடியாதுங்க ஆதாயம் தரக்கூடிய நல்ல தகவல்கள் எல்லாமே கிடைக்கும் அதிகார பதவியில் இருக்காங்க உங்களுக்கு அறிமுகம் அதே மாதிரி தொழிலையும் அதிரடி மாற்றங்களை செஞ்சு மற்றவங்களை ஆச்சரியத்துல ஆழ்த்துவீங்க இதோட விருச்சிக ராசியில புதன் இருக்காரு விருச்சிக ராசிக்கு புதன் போறது உங்க ராசிக்கு மூணு பனிரெண்டு இந்த இடங்களுக்கு அதிபதியான புதன் பஞ்சமஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் பொழுது பொழுதுபோக்கு பிள்ளைகளோட வழியில கொஞ்சம் விரைய செலவுகள் வருங்க பூர்வீக சொத்துக்களை முறையாக பாக பிரிவினை செஞ்சு வீடு கட்டக்கூடிய முயற்சிகளில் ஆர்வம் காட்டுவீங்க பிள்ளைகள் வழியில் நல்ல செய்திகள் வந்து சேரும் சந்தோஷமான சந்தர்ப்பங்கள் நிறைய வந்து உங்களை சேர்க்கக்கூடிய நேரங்கள் இதில் கடகராசிக்கு ரொம்ப நாளாக ஒரு மன வருத்தம் என்னடா இது நம்மளுடைய தகுதிக்கும் தராதாரத்துக்கும் இவ்வளவு தான் சம்பாதிக்கிறோமே வெளியே சொல்லக்கூடிய அளவுக்கு கூட நமக்கு பண வசதி இல்லையே அப்படின்னு இத்தனை நாள் வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்த உங்களுக்கு வருமானத்தில் உச்சம்ங்க புதிய பங்குதாரர்கள் வந்து சேருவாங்க தொழிலில் உத்தியோகத்தில் குடும்பத்தில் வாழ்க்கையில் உங்களுடைய திருமண வாழ்க்கையில் நட்பு வட்டாரத்தில் சமுதாயத்தில் நீங்கள் இருக்கக்கூடிய இடம் எல்லாத்துலேயுமே உங்களுக்கு பேரும் புகழும் செல்வம் நிலைக்குங்க கொஞ்சம் கூட குறைவில்லாத அமைப்பு ஸ்ட்ராங்காக நிற்குது அதே மாதிரி பொது வாழ்க்கையில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான பொறுப்புகளில் ஏற்றம் வருது வியாபாரம் தொழில் செய்கிறவங்களுக்கு மகிழ்ச்சிக்கு குறைவில்லை உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு இலக்கம் மாற்றம் ஈஸியாக கிடைக்குங்க கலைஞர்களுக்கு உங்களுடைய எண்ணங்கள் ஈடேறும் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் அதிக கவனம் தேவை பெண்களுக்கு சுப செய்திகள் வந்து சேரும் துணிவும் நம்பிக்கையும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கூடிய காலகட்டங்கள் இதோட கிரக நிலையில ராசியில குரு தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் கேது தைரிய வீரிய ஸ்தானத்தில் சுக்கிரன் பஞ்சமஸ்தானத்தில் செவ்வாய் சுகஸ்தானத்தில் சூரியன் மற்றும் அவர் கூடையே புதனும் வக்ரகதியில் அஷ்டமஸ்தானத்தில் சனி பகவான் வக்ரகதியில் இருக்காருங்க அதே மாதிரி ராகுவும் வந்து பார்த்தீங்கன்னா அஷ்டமஸ்தானத்தில் சனி பகவான் கூட சேர்ந்துருக்கார் இந்த கிரகநிலைகள் எல்லாமே வெளியூருக்கு போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருப்பீங்க வெளிநாட்டுக்கு போகணும்னு ஆசைப்பட்டிருப்பீங்க தொழிலுக்காகவோ படிப்புக்காகவோ ஏதோ ஒரு வகையில் வெளிநாட்டு யோகம் அதிர்ஷ்டகரமாக உங்களுக்கு வேலை செய்து பணவரத்தை எதிர்பார்த்தபடியே கிடைக்குங்க உடல் ஆரோக்கியத்தில் மேம்பாடு இருக்கும் தொழிலில் வியாபாரத்தில் கொஞ்சம் அழைச்ச இருந்தாலுமே நிறைய வெற்றிகள் தொழில் வியாபாரம் இது எல்லாமே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு கால புருஷ சக்கரத்தில் நாலாவது ரா ராசியாக வளம் வரக்கூடிய கடக ராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க கடகம் அப்படின்னாவே நான் நிறைய பதிவுகளை சொல்லியிருப்பேன் கடவுளோட ராசின்னு ஏன்னா இவங்க மனசு வந்து ரொம்ப மென்மையானதுங்க சந்திர பகவான் ஆள்றதுனால இவங்க எல்லார் மேலேயும் கருண பார்வை தான் வச்சுருப்பாங்க மனசும் ஆழமானதுங்க மனசு தூய்மையானது ஆனால் சில காலமாக இந்த கடகத்தோட வாழ்க்கையில் சோர்வு அலைச்சல் நிம்மதி இல்லை அமைதி இல்லை யார்கிட்ட பேசுறது என்ன உதவி கேட்கறது எப்படி நம்ம வாழ்க்கையை நடத்த போறோம் ஏன் நமக்கு மட்டும் இவ்வளவு கஷ்டம் இப்படி எல்லாமே எதிரா இருக்கிற மாதிரியே ஒரு தோற்றத்தோட தான் கடக ராசி வந்து வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கீங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்கன்னு சொல்லலாங்க ஆனா இந்த பதிவு உங்களுக்கு ஒரு திருப்தியை கண்டிப்பாக தந்தே தீருங்க கடகராசிக்காரங்க பயப்பட வேண்டாங்க ஏன்னா ஆல்ரெடி ஓரளவுக்கு கஷ்டங்கள்ல இருந்து வெளிவரக்கூடிய அளவுக்கு தான் குரு பகவான் உங்களுடைய ராசிக்குள்ளே உட்காந்து அதிசார பயிற்சியில் உங்களுக்கு பலன் கொடுத்துட்டு இருக்காருங்க கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் உங்கள் நிலைமை வந்து வந்துட்டு இருக்குங்க இந்த நேரத்தில் நானும் உதவி செய்கிறேன் அப்படின்னு உங்களுடைய அதிபதின்னு சொல்லக்கூடிய சந்திர பகவானும் இப்போ உள்ளே வர்றாருங்க எப்படி வந்துட்டாரு இதனால கஜகேசரி ராஜயோகம் உருவாகி இருக்குதுங்க ஆல்ரெடி குருவால ஒரு யோகம் இப்ப சந்திரனோட சேர்வதனால கஜகேசரி யோகம் கஜம் அப்படின்னா யானைங்க கேசரி அப்படின்னா அதாவது குருவுடைய அம்சம் யானை போலவும் சிங்கம் அப்படிங்கிறது சந்திரன் சந்திர பகவானை போல மென்மையான ஆனா சிங்கத்துடைய உங்களுக்கு எதிர்பார்க்காத நட்பலன்களை கொடுக்க போகுதுங்க கடகராசிகளுக்கு கிடைக்கக்கூடிய மாபெரும் நன்மைகளை பற்றி இப்போ பார்க்கலாங்க முதல்ல உங்கள் மனசு சரியாகுதுங்க நேருக்கு நேராக என்னென்னா கடகராசியை யாராலேயும் வீழ்த்த முடியாதுங்க ஆனதா சின்ன ஒரு வார்த்தையால் நீ கடகத்தை வந்து சுத்தமாக வீழ்த்திடலாம் அடித்து நவுத்திடலாம் ஒழிச்சு கட்டிடலாம் ஸோ இப்படி வந்து மனசு மட்டும் இவங்களுக்கு எப்பவுமே இருக்காதுங்க ரொம்ப ரொம்ப மென்மையான மனசு Sine. இவங்க ஒருத்தவங்க மேலே பாசம் வச்சுட்டாங்க அப்படின்னா அவங்க தப்பானவங்களாக இருந்தாலும் இவங்களால் அந்த பாசத்தை வந்துட்டு மாற்றிக்கவே முடியாது இதனாலேயே நிறைய பேரை இவங்க மேலே வந்து அன்பு வச்ச மாதிரி பாசம் வைக்கிற மாதிரி உண்மையாக இருக்கிற மாதிரி நடித்து ஏமாற்றியிருப்பாங்க ஆனால் இந்த யோகத்தினால கடகராசிக்கு முதல்ல வந்துட்டு உங்கள் மனசு தான் சீராகுது இந்த யோகத்தில் உங்களுடைய உள்ளம் வந்து திருப்தி அடைய போகுதுங்க கண்ணீரை நீங்கள் துடைக்கக்கூடிய நேரம் வந்துடுச்சு எல்லாரும் மே மனசு காயப்படுத்தி சல்லி சல்லியா உடச்சு விளையாண்டு பார்த்துட்டாங்க உங்களை வேடிக்கை பார்த்துட்டாங்க பார்த்து பல பேர் இப்போ அந்த கண்ணீரை மற்ற சிரிப்புக்கு நீ காரணமா இருப்ப அதாவது மற்றவங்க சிரிப்புக்கு நீங்க காரணமா இருக்க போறீங்க உங்களை பார்த்து யாரும் சிரிக்காத அளவுக்கு உயர்ந்து வாழ போறீங்க நிம்மதியா உறங்க போறீங்க உறக்கத்திலேயும் கூட நிம்மதி இல்லை தூங்கிறது கூட திடீர்னு எழுந்து முடிக்கிறது இப்படி எல்லாமே அவஸ்தப்பட்டுருப்பீங்க ஆனால் நிம்மதியான உறக்கம் கிடைக்க போகுதுங்க உறக்கத்துலேயுமே அமைதி பிரச்சனை இனி எவ்வளவு பெருசாக வந்தாலுமே சரிங்க உங்களுக்கு வந்து மனசு கவலையே படாது எந்த பிரச்சனையும் உங்களுக்கு இன்ன்க்காதுங்க பிரச்சனை இருந்தால் தானே இன்னை நீ கவலைப்படுறதுக்கு அந்த மாதிரி ஆழமான சிந்தனைகள் தெளிவு பெற போகுது எல்லாத்துக்கும் மேலே நீண்ட நாட்களுக்கு பிறகு பெருமூச்சு விட கழுத்தை நெரிக்கிற அளவுக்கு கஷ்டம் இருந்தது இப்போ வந்து இருக்க போறீங்க அதே மாதிரி அதிர்ஷ்டம் கடகராசி ரொம்ப முக்கியத்துவம் பெற போகுது திடீர் வாய்ப்பு நல்ல செய்திகளை எதிர்பார்த்த உயர்வும் எதிர்பாராத உயர்வும் கிடைக்க போகுது தெய்வ அருள் உங்களை வந்து சுத்தி வரப்போகுதுங்க உங்க வாழ்க்கையில அடைக்கப்பட்ட கதவுகள் எல்லாமே திறக்குதுங்க உங்களுக்காகவே விதி நகரும் காலம் இதுங்க இதோட உடல் ஆரோக்கியத்தில் உயர்வு சோர்வு குறையுது மன அழுத்தம் குறையுது முகத்துல ஒரு ஒளி தெரியுது உடல் புத்துணர்ச்சி பெறுதுங்க சந்திரன் வலுவாகிறதுனால உடல் அளவிலும் சரி மனதளவிலும் சரி தன்னால ஒளிரப் போகிறீங்க ஒரு நட்சத்திரம் போல ஒளித்தர போறீங்க சந்திரன் போல குளிர்ச்சியா இருக்க போறீங்க சூரியன் போலவே பிரகாசிக்க போகிறீங்க ஆனால் வெப்பமாக இல்லைங்க அதே மாதிரி தொழில் செய்யறவங்க தொழிலில் மிகப்பெரிய முன்னேற்றம் உத்தியோகத்தில் இருக்க ீங்களா அதுலயும் பெரிய முன்னேற்றம் தனியார்ல வேலையில இருந்தா கூட மேலதிகாரிகள் கிட்ட பாதுகாப்பு பாராட்டு புதிய பொறுப்புகள் பதவி உயர்வு சம்பள உயர்வு ஆரம்ப முடிவு எல்லாமே ஏற்றுக்குவாங்கங்க ஆலோசனை எல்லாத்தையுமே ஏற்றுக்குவாங்க நீங்கள் ஒரு விஷயம் சொன்னீங்கன்னா அதை மேலதிகாரிகள் கண்டிப்பாக கேட்பாங்க அதே அரசாங்க உத்தியோகத்தில் இருந்தால் ரொம்ப நாளாக பெண்டிங்கில் இருக்கக்கூடிய ஆவணங்களை முடித்து வச்சுருவீங்க துறை மாற்றம் நல்லதுங்க பெரும்பாலான இடத்திற்கு இடமாற்றம் உங்களுக்கு சாதகமாக அமையும் விரும்பிய இடங்களுக்கு இடமாற்றம் ஊதிய உயர்வு சம்பள உயர்வு நல்ல அதிகாரிகளை சந்திக்கக்கூடிய நேரம் அதிகார லையுமே உங்களுக்கு மதிப்பு மரியாதை உயரப்போகுது அதே மாதிரி வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் கடகராசிக்காரங்க கஸ்டமர் தான் கடவுள் அப்படின்னு நினைப்பீங்க அந்த வணிகர்களினுடைய எண்ணிக்கை அதிகமாக போகுது படிப்படியான லாபம் வந்து கிடைக்க போகுதுங்க குடும்ப வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் பார்ப்பீங்க புதிய தொழில் தொடங்கிறதுக்கான நல்ல நேரம் இதுங்க அதே மாதிரி பண நிலையில் பெரிய முன்னேற்றங்க வருமானம் உயர்ந்து திடீர் வருமானம் கிடைக்கும் கடன் சுமை குறையுங்க உதவிகள் கிடைக்கும் குடும்பத்தில் பண விஷயம் நல்லா இருக்குங்க குடும்பத்தில் ஒருத்தர் சம்பாதிச்சுட்டு இருந்தீங்கன்னா கூட ரெண்டு பேர் சம்பாதிக்கிற மாதிரி குடும்ப வருமானம் மேம்பட போகுது அதே மாதிரி குடும்பத்தில் மகிழ்ச்சி ஊட்டக்கூடிய சூழல் தாய் தந்தையினுடைய நலம் எல்லாமே உங்களுக்கு வந்து சீராக போகுதுங்க பதவி உயர்வுகள் எல்லாமே கிடைக்க போகுதுங்க தாய் தந்தையுடைய ஒத்துமை எல்லாமே பலம் பெற போகுது தீராத பிரச்சனை தீர்வு காண போகுதுங்க வீட்டில் சூழல் அப்படிங்கிறது பிரகாசமாக இருக்க போகுது வீடே ஒளிமயமாக இருக்க போகுதுங்க அப்படி இருக்கேன் வீட்டில் அமைதி நிம்மதி எல்லாமே தடைப்பட்ட திருமணமாக இருக்கட்டும் அடுத்தடுத்து சுப நிகழ்ச்சிகளால் வீடே ஏற்பாடாகுது உங்களோட தலைமையில் குறைவில்லாத குடும்பம் உங்களுக்கு அமைய போகுதுங்க அதே மாதிரி காதல் மற்றும் திருமண பலன் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சிக்காம காதல் உறவுகளாக இருக்கட்டும் அந்த பிரச்சனைகள் எல்லாமே தீரப்போகுது காதல் உறவுகளில் நிம்மதி வரப்போகுது திருமண முயற்சிகளை முன்னெடுத்து பார்க்க போறீங்க இரு வீட்டார் சமூகத்தோட காதல் திருமணம் நிச்சயிக்கப்பட்ட திருமணமாக மாறப்போகுதுங்க தெய்வீக நேரம் இது தெய்வ அம்சம் துணையா நிற்கிது உங்களுக்கு அதே மாதிரி குழந்தைகளுக்கு நன்மை இந்த கடகராசி பெற்றோருக்கு கஜகேசரி யோகம் அப்படிங்கிறது உங்க குழந்தைகளுக்கான நன்மை கொடுக்க போகுதுங்க குழந்தைகளை பற்றின குறையுது குழந்தைகள்ல வந்து குழந்தைகளோட நலனில் முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க குழந்தைகளை பெற்றுக்கொள்வதற்கு ஆசைப்பட்ட கடகராசி தம்பதிகள் கூட இப்போ உங்களுடைய ஆசைகள் நிறைவேறும் வீட்டில் மழலை சத்தம் கேட்குங்க சொல்ல போனா கடகராசிக்கு இந்த கஜகேசரி யோகம் அப்படிங்கிறது முதல்ல பாவம் அதாவது உங்களுடைய வீட்டிலேயே நடக்குதுங்க இது வந்து தன்மை உடல் மனம் அதிர்ஷ்டம் அதிர்ஷ்டத்தோட துவக்கமாக ஆரம்பமாக போகுதுங்க முதல் பாவம் அப்படிங்கிறது உங்களுடைய ராசியுடைய பாவமே இது கடக ராசிக்காரர்களுக்கு மென்மையான மனத்திறப்பு மனசிறப்பு ஆனால் ஆழமான மன உணர்ச்சி மெதுவான மற்றும் உடல் ரீதியான செயல் குடும்பத்தில் அதிகமாகுதுங்க முகத்தில் தெய்வீக ஒளி தெரியறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு தன்னம்பிக்கை தைரியத்தோட பண்பு மேம்பட போகுதுங்க இந்த பாவம் வலுவாக இருந்துட்டால் ராசியோட வாழ்க்கையில் எல்லாமே சீராக போகுதுங்க மன அழுத்தம் மனக்குழப்பம் கடக ராசிக்காரர்களுக்கு ஆக மொத்தம் இந்த நாட்கள் அப்படிங்கிறது தைரியத்தோடையும் தன்னம்பிக்கையோடையும் மதிப்பு மரியாதை எல்லாமே திரும்ப கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் பெறப்போகுதுங்க வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்க போகுது குடும்பத்துல குடும்பத்தில் நிம்மதி சந்தோஷம் இல்லாதவர்களுக்கு நிம்மதி சந்தோஷம் கிடைக்க போகுதுங்க வெளிநாடு வெளியூர் பயணம் போகணும்னு ஆசைப்பட்டுட்டு இருந்த கடகராசி நபர்களுக்கு வெளிநாடு போகக்கூடிய யோகம் எல்லாமே கிடைக்க போகுது அதே மாதிரி படிப்பு கல்வியில் எல்லாத்துலேயுமே முதலிடத்தில் இருக்க போகிறீங்க எந்த கஷ்டங்களாக இருந்தாலும் இனி உங்களை எதுவுமே பண்ணாது இத்தனை நாள் நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கு எல்லா